தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான வாரிசு நடிகர் சாப்பிட வழி இல்லாம அதிக கடன் சுமையால வீட்டிலேயே ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காரு. இது தமிழ் சினிமாவில் ஒரு உச்சக்கட்ட சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்ல 80ஸ்ல 70ஸ்ல எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களையே பீட் பண்ற அளவுக்கு தனது நடிப்பு மூலயமா தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குனவர் நடிகர் நாகேஷ் அவர்கள். நாகேஷ் ஒரு காமெடி நடிகர் தான். ஆரம்பத்துல காமெடி நடிகராக இருந்த அவரு அதன் பிறகு தமிழ் சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம், அப்புறம் காமெடி கதாபாத்திரம், இப்படி தமிழ் சினிமாவில் பின்னி பெடல் எடுத்த நாகேஷ் 500 படங்களுக்கு மேலாக நடிச்சிருப்பாரு. அதன் பிறகு வயதாகும்போது அவரு நம்ம கமலஹாசன் நடிப்பில் வெளியான அபூர்வ சகோதரர்கள் படத்துல ஒரு முக்கியமான வில்லன் ரோலையும் நடிச்சிருப்பாரு நாகேஷ் அவர்கள். இப்படி நடிப்பு திறமையால தமிழ் சினிமாவில் தன்னை முழுமையா நிலைநாட்டிக்கிட்டவர் நடிகர் நாகேஷ். அப்படியாப்பட்ட நாகேஷுடைய மூத்த மகன் தான் நம்ம ஆனந்த் பாபு. ஆனந்த பாபுவும் தன் அப்பா மாதிரி ஆரம்பத்தில் தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாரு. அதன் பிறகு வளர்ந்து ஹீரோவா நடிச்சாரு. அவரு ஒரு சில திரைப்படங்கள்ல ஹீரோவா நடிச்சாலுமே அவரால் தொடர்ந்து தன்னை ஒரு ஹீரோவா நிலைநாட்டிக்க முடியல. தன் அப்பாவுடைய பேரை வைத்துக்கிட்டு அவரு நிறைய படங்கள் நடிக்க ட்ரை பண்ணாரு. அவர் வைத்து சில இயக்குநர்கள் படம் பண்ணாங்க. ஆனா அந்த படம் வசூல் ரீதியா பெரிய வெற்றி அடையல. அதனால அடுத்தடுத்து அவருக்கு பட வாய்ப்புகள் சரியா அமையல. இருந்தாலும் நடிகர் நாகேஷோடைய மகன் ஆனந்தபாபு தமிழ் Cinema மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்குலையும் சில படங்கள் நடிச்சாரு. ஆனா அங்கவும் அவருக்கு சரியா வெற்றி அடையல. அதன் காரணமா அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு ஆரம்பத்துல இருந்து நடனத்தின் மேல பயங்கர ஈர்ப்பு. ஒரு நடன இயக்குனரா மாறினாரு ஆனந்த் பாபு. அதன் மூலியமா சில படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணாரு. ஆனா இருந்துமே ஆனந்த் பாபுக்கு தன் அப்பா மாதிரி பெரிய ஒரு நடிகனா மாறணுங்கிறது ஆசை. அதனால ஆனந்த பாபு என்ன பண்ணாரு, மலையாளத்திலையும் தெலுங்குலையும் தன்னை வைத்து படம் பண்றதுக்கு இயக்குநர்கள் நிறைய இருந்தாலும் ஆனா தயாரிப்பாளர்கள் சரியா இல்லை. அதனால அவரால் படம் நடிக்க முடியல. அதன் காரணமா தனது சொந்த தயாரிப்புல தன் அப்பா சம்பாதிச்ச எல்லா சொத்தையும் வச்சு வச்சு படம் நடிக்க ஆரம்பிச்சாரு. அவரு நடித்த படங்கள் ஒரு சில படம் வெற்றி அடைஞ்சு ஒரு சில படம் தோல்வி அடைஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அவர் நடித்த படங்கள் எல்லாமே தோல்விதான். அதனால அவரு பயங்கர ஒரு கடன் சுமையில் தள்ளப்பட்டாரு. ஒருவேளை நாம நடிக்காத தான் படம் ஓடலையோ, அப்போ நாம சில ஹீரோ வைத்து படம் தயாரிக்கலாம், அப்படி தயாரிச்சா கண்டிப்பா படம் ஹிட் ஆகும், அதன் மூலியமா நாம தமிழ் சினிமால ஒரு முக்கிய பிரபலமா மாறிடலாம் அப்படின்னு அவரு படம் தயாரிக்க ஆரம்பிச்சாரு ஆனந்த் பாபு. அப்படி அவரு மலையாளத்திலையும் தெலுங்குலையும் நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு. அவருடைய நடிப்புலையும் படம் வெற்றி அடையல, அவருடைய தயாரிப்புலையும் படம் வெற்றி அடையல. அந்த அளவுக்கு அவர் தயாரித்த படங்கள் எல்லாமே பயங்கர பிளாப்பு. இதுல தன் அப்பா சம்பாதிச்ச எல்லா சொத்தையுமே இழந்தாரு ஆனந்த் பாபு. இழந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண தெரியாம பயங்கரமா தவிச்ச அவருக்கு அவரு தனது மீதி இருந்த பணத்தை வச்சு சொந்தமா பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதன் காரணமா இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணி சொந்தமா ஒரு சில பிசினஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அந்த பிசினஸும் அவருக்கு தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அவர் வைத்திருந்த பணம், சொத்து எல்லாம் காலியாகி நிறைய கடன் வாங்கி அவர் பண்ண நிறைய பிசினஸ் தோல்வி அடைய ஒரு கட்டத்துக்கு மேல கடன் சுமை அவருக்கு அளவுக்கு அதிகமா போயிடுச்சு. அவரால் கடனை சமாளிக்கவே முடியல. தான் வச்சிருந்த சொந்த வீட்டையும் வித்துட்டாரு. சாப்பிடவே வழி இல்லாம பயங்கர கஷ்டத்துக்கு உள்ளா இருக்காரு ஆனந்த் பாபு. இந்த நேரத்துல தான் இப்படி தோத்து போயிட்டோமே அப்படிங்கிற தீராத மன உளைச்சல்ல அளவுக்கு அதிகமா மது பழக்கத்துக்கும் அடிமையா இருக்காரு ஆனந்த் பாபு. இப்படி சாப்பிடவே வழி இல்லாம அளவுக்கு அதிகமா குடிச்சதன் காரணமா அவரது உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப முடியாம போயிருக்கு. இப்போ மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லாம மிக மிக ஒரு மோசமான நிலைமையில வீட்லயே ஆபத்தான நிலைமையில அவரு படுத்த படுக்கையா இருக்கிறதாவும், அவரு ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்காரு, அவரை காப்பாத்துவதே கடினம்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிரிச்சிட்டாங்க அப்படிங்கிற சில தகவல்கள் மட்டும் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.